அவங்க ரஞ்சித் சார் சொல்கிற மாதிரி இது ஒரு அனிமல் படம் ஐ மீன்ஸ் என்ன சொல்கிறது மனசுக்கு மனுஷக்குள்ளே இருக்கிற ஒரு மிக மிருக கதை சரிங்களா அது என்னன்னா இப்போ எல்லாருக்குள்ளே ஒரு முன்னாடி பார்த்தா எல்லோரும் நல்லவங்களா தெரிவாங்க அவங்க உள்ளுக்குள்ளே எவ்வளோ வந்து இது இருக்குன்னா அவங்களுக்கு தெரியும் கொடுமையான ஒரு கேரக்டர் அவங்க உள்ளுக்குள்ளே இருக்கும் அது அவங்க கிட்ட வெளிப்படைய சொல்ல மாட்டாங்க நடிச்சுட்டு நடிச்சுட்டே இருப்பாங்க ஆனால் சில ஒரு செட்டன் டைம்ல அது எப்பவுமே உள்ளுக்குள்ளே இருக்காது அது வெளிப்படியே த வந்துரும் அந்த ஒரு அழகான ஒரு காட்சி சார் வந்துட்டு தெளிவாக புரிய வச்சிருக்காங்க இந்த கதையில் இந்த விழாவுக்கு வர வரைக்கும் டைட்டிலே தெரியாது ஹீரோ அது படத்தில் நடித்து எமோஷ்னலாக அவரால் பேச முடியல நான் எனக்கு இங்கே என்ன பேசுகிறதே தெரியல ஜான் என்னோடய படத்துடைய பிஆர்ஓ ஜான் வந்து பல படங்களுக்கு கூப்பிட்ருக்காரு ஒவ்வொரு படமுக்கும் வர முடியாது இந்த படத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொன்னார் இயக்குனர் மௌனிக் ஜெயின் தமிழ் சேலம்ங்கிறாரு நான் பேர் நார்த் இந்தியன் மாதிரி இருக்கேன் படத்தில் நடிச்ச ஹீரோ ஜெய் ஜெய் ஓ என் இனிஷியல் என்ன ஓகே இப்படி தான் பல நேரம் மாட்டிக்கலாம் வந்துட்டு ஹீரோ படத்தில் நடிச்சுக்கக்கூடிய ஹீரோயின்ஸ் தமிழ் சினிமாவில் எப்பவுமே திறமையானவங்களுக்கு எப்பவுமே இடம் உண்டு அதனால் வந்து இங்கே வந்து திறமையானவங்களுக்கு இடம் இல்லைன்னு ஃபீல் பண்ண வேண்டாம் கொஞ்சம் தாமதமாகும் அதுக்கு நிறைய பேர் உதாரணம் இருக்காங்க நடிகர்கள் இருந்து இருந்து எங்களுடைய சங்கத்துடைய மிக முக்கியமான ஆர் உதயகுமார் பேரரசர் ஆகட்டும் அதுக்கு பெரிய உதாரணங்கள் இந்த பின்னணியும் இல்லாமல் வந்து இன்றைக்கி வந்து மிகப்பெரிய இடத்துல இருக்கிறதில்ல ஸோ இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டர் லிரிக் ரைட்டர் இந்த படத்துடைய டிஓபி எடிட்டர் படத்தில் ஒர்க் பண்ண எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஜான் உங்களுக்கு ஜான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஜானுக்கும் வாழ்த்துக்கள் நன்றி கைமேரா திரைப்படத்தில் நான் நான்கு பாடல்கள் எழுதியிருக்கிறேன் முதல் காதல் முதல் பார்வை இந்த சூழலுக்கு எப்பொழுதும் எழுதக்கூடிய வகையில் நான் காதல் கண்டு நான் மயங்கி விட்டேன் அந்த சூழ்நிலையில் எழுதியிருக்கேன் ரெண்டாவது வந்து பயணங்களை பற்றி இரண்டு பாடல்கள் எழுதியிருக்கிறேன் அதை என்னுடைய வாழ்வியல் அனுபவங்கள் நான் கண்ட அந்த தனிமை இதெல்லாம் சந்தித்து இந்த பாடல் எழுதியிருக்கிறேன் ಅದಕ್ಕಾಗಿ ತುಳ್ಳಿಸೆ ಪಾಡಲ್ ನಾನು ಪಾಡಲು ಎಳಿದಿರಿಕೆ ಉಂಟು ಅನೇಕ ಅನು ನಲ್ವಾಡಲ್ ಪಣತೆ ಮೇನ್ಮೇಲ ಮೆಟ್ಟಿಗರ ಪಾಕ್ಯು ಎಂದು ಕೂರಿ ವಾಯ್ಪ್ರೆ ನಂಟೇ ಬಿಡಿಪರೇನ್ ನನ್ರಿ ವೈಮೇರ ಚೆನ್ನಾಗಿ ಮಾಡಿದ್ದೀವಿ ಮೂವಿ ಎಲ್ಲರೂ ಬಂದು ಥಿಯೇಟ್ರಿಗೆ ನೋಡಬೇಕು ತಮಿಳ್ನಾಡುಗೆ ಬಂದು ಮಾಡಿದ್ದೀವಿ ರೀಸೆಂಟಾಗಿ ನಮ್ಮ ಶಿವರಾಜ್ ಕುಮಾರ್ ಸಾರು ಇಲ್ಲಿಗೆ ಬಂದಿದ್ದರು ಫಸ್ಟ್ ಕ್ಲಾಸ್ ಆಗಿ ತಮಿಳಲ್ಲಿ ಮಾತಾಡಿದ್ದಾರೆ ಸೋ ನೆಕ್ಸ್ಟ್ ಸಿನಿಮಾದಲ್ಲಿ ನಾನು ತಮಿಳಲ್ಲಿ ಮಾತಾಡೋದಕ್ಕೆ ಟ್ರೈ ಮಾಡ್ತೀನಿ ಸ್ವಲ್ಪ ದಿನದ ಮಟ್ಟಿಗೆ ಇನ್ನೊಂದು ಸಿನಿಮಾ ಈಗ ಆಲ್ರೆಡಿ ಪೂಜೆ ಆಗಿದೆ ಬೆಳಗ್ಗೆ ಅದ್ರ ಬಗ್ಗೆ ಮಾತಾಡಬೇಕು ಅಂತ ಅಂದ್ಕೊಂಡಿದ್ದೀವಿ ಸೊ ಈ ಕೈಮೇರ ಅನ್ನೋದು ಒಂದ್ಸರಿ ನೀವು ಥಿಯೇಟ್ರಲ್ಲಿ ನೋಡಿದ ತಕ್ಷಣ ಆಚೆ ಬಂದ ಮೇಲೆ ಆ ಒಂದು ನಾವು ಕಥೆಗೆ ಬರೋದಕ್ಕೆ ಮುನ್ನಡಿ ಡೈರೆಕ್ಟರ್ ಮಾಣಿಕ್ಯಂ ಸರ್ ಕೂಡ ನಡಿಸಿರುಕೆ அவங்க அவங்கள வந்து எனக்கு பதிமூணு வருஷமாக தெரியும் கிட்ட கிட்ட பதிமூணு வருஷமாக அவங்க வெல் டேலண்டட் ஆனால் ரொம்ப ஹார்ட் ஒர்க்கு அவங்க சும்மா இருக்கா மாட்டாங்க யோசிச்சுட்டே இருப்பாங்க நாங்கள் ஏதோ ஒன்று பேசினா அவங்க எங்கேயோ எடுத்துகிட்டு போயிடுவாங்க கதையை நான் என்ன கேட்டேனும் மறந்துடுவேன் ஆ சரி சார் ஓகே சார் அப்படின்ட்டு போயிடு அதுக்கப்புறம் யோசிப்பேன் என்ன தான் பேசினேன் என்ன அப்படின்ட்டு ஏன்னா அவங்கக்குள்ளே அவ்வளோ தெரிமை இருக்குது அவ்வளோ விஷயத்தை யோசிக்கிறாங்க இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு என்னென்ன தேவையோ மக்களுக்கு என்னென்ன தேவையோ என்ன இல்லை என்ன வரப்போகுது இதெல்லாமே கம்மிங் ஜென்ரேஷனில் என்ன தேவையோ அத்தனையும் இப்போ யோசிக்கிற மென்டாலிட்டி நம்ம டைரக்டர் சார் அவங்க எனக்கு என்னோடய முதல் படம் வந்துட்டு பருமோ அதில் எனக்கு சின்ன ஒரு ரோல் அவ்வளோதான் அதுக்கப்புறம் நம்பி எனக்கு திரும்பி கொடுத்தாங்க எனக்கு ஆக்டிங்கே தெரியாத டைமில் எனக்கு ஆக்டிங்குன்னு கற்றுக் கொடுத்தது என் எனக்குள்ளே இருக்க டேலண்ட்டு பார்த்து எனக்கு வாய்ப்பு கொடுத்த சாருக்கு எனக்கு கோடியான கோடி நன்றி அப்புறம் எனக்கு சுத்தமாக தமிழ் தெரியாது தான் இந்த பதிமூணு வருஷமாக அவங்க கூட இருந்து கற்றுக்கிட்டது தான் நான் எல்லாமே ஸோ இப்படியே ஒரு ஒரு ஸ்டெப்லேயும் அவங்க எனக்கு ஒரு ஒரு விஷயம் கற்றுக் கொடுத்துட்டே இருக்காங்க அவங்க எல்லா ப்ராஜெக்ட்லேயும் எனக்கு ஒரு சின்ன ரோல் கொடுக்கணும்னு அவங்க யோசிக்கிறாங்க ஸோ அதுக்கு நான் எப்போவுமே நன்றி கணம் இருக்கேன் அப்புறம் இந்த படத்தை பற்றி நான் சொல்லணுன்னா இந்த படத்தை பற்றி அவங்க வந்து அவங்க ரஞ்சித் சார் சொல்கிற மாதிரி இது ஒரு அனிமல் படம் ஐ மீன்ஸ் என்ன சொல்கிறது மனசுக்கு மனுஷக்குள்ளே இருக்கிற ஒரு மிக மிருகோட கதை சரிங்களா அது என்னன்னா இப்போ எல்லாருக்குள்ளே ஒரு நல்ல முன்னாடி பார்த்தா எல்லாரும் நல்லவங்களா தெரிவாங்க அவங்க உள்ளுக்குள்ள எவ்வளோ வந்து இது இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும் கொடுமையான ஒரு கேரக்டர் அவங்க உள்ளுக்குள்ளே இருக்கும் அது அவங்கக்கிட்ட வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க ந நடிச்சுட்டு இருப்பாங்க ஆனால் சில ஒரு செகண்ட் டைம்ல அது எப்போவுமே உள்ளுக்குள்ளே இருக்காது அது வெளிப்படையே த வந்துடும் அந்த ஒரு அழகான ஒரு காட்சி சார் வந்துட்டு தெளிவாக புரிய வச்சுருக்காங்க இந்த கதையில் ஸோ அப்படி தான் மனி மனிதங்களை யார் எப்படின்னு ஜட்ஜ் பண்ண முடியாது எல்லாருக்குள்ளே ஒரு மிருகம் இருக்கும் அந்த மிருகத்தை எத் எடுத்து காட்டிட்டு இருக்காங்க இந்த படம் பார்த்து நீங்கள் வெளியில் வரும்போது உங்களுக்கே தெரியும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கீங்க அப்புறம் வந்துட்டு நம்ம ஹீரோஸாரை பற்றி சொல்லி ஆகணும் அவங்க பார்க்கும்போது ஆக்சுவலி டேலண்டட் நிறைய டேலண்டடு அவங்க கூட பேசும்போதே தெரியும் அவங்க இவ்வளோ இச்சு இவ்வளோ டேலண்ட் இருந்து ஏன் இன்னுமே அவங்க க்ரோத் வரலை ஏன் இன்னும் அவங்களுக்கு அவங்களுக்கான ஒரு ஸ்பீஸ் அவங்க எடுத்துட்டு வரலன்ட்டு பிகாஸ் அவங்க நல்லா நடிப்பு அவங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடையாது ஒண்ணுமே தெரியாத திறமை இருக்கவங்களுக்கு இந்த இதில் வாய்ப்பு இருக்கு ஏன்னா அவங்களுக்கு காசு பணம் பின்ன தான் எல்லாமே ரெஸ்பெக்ட் பண்றாங்க ஆனா வாய்ப்பு இருக்கவங்க எப்பவுமே கீழே தான் இருக்காங்க கிட்ட கிட்ட இந்த படம் இது எல்லாமே வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணாது சார் மாணிக்கியம் சார் வந்துட்டு என்றைக்கும் வந்து குரோ பாய்க்கணும் ஏன்னா அவங்க தெரியுமே அவங்க இது அவங்க கஷ்டம் தான் இங்கே அவருக்கு கொண்டு வந்திருக்கு காசு பணம் மற்ற எதுவுமே கிடையாது ஸோ முடிஞ்சவளுக்கு இந்த படமே தியேட்டரில் மட்டும் பாருங்கள் முடிஞ்சவளுக்கும் எல்லாரையும் சப்போர்ட் பண்ணுங்கள் மீண்டும் மீண்டும் நம்மளை மாதிரி ஆர்டிஸ்ட்டுங்க நம்மளை மாதிரி கஷ்டப்படுற எல்லாருக்கும் நீங்கள் தெளிவாக புரிவீங்க ஸோ இதுதான் ஒரு ஜான தேங்க்யூ ஸோ மச் எவ்ரிபடி தேங்க்யூ ஸோ மச் சார் இங்கே வந்திருக்க ப்ரெஸ் மீடியா அண்ட் மீடியில் உட்காந்துட்டுருக்கிற ஜாமகாங்களை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரே ஒரு குரல் தான் வந்து ஞாபகம் வருது குடிசெய்கள் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடித்தற்று தான் முந்தோறும் அதுக்கு என்ன அர்த்தம்னா நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே மேலேக்கு மேலே போயிட்டுருக்கும்போது நிறைய நியூ கமர்ஸ் வந்து வந்துட்டுருப்பாங்க ஓகே ஸோ ஒருத்தே ஒருத்தங்க வந்து ரொம்ப கிரேட் லீடராக இருக்க முடியுது ஒரு தலைவராக இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் வந்து அவங்க கிரேட்டாக இருக்கிறது மட்டும் போதாது கூட இருக்கிறவங்களை கூட அவங்க சப்போர்ட் பண்ணால் மட்டும் தான் அவங்க கிரேட் லீடராக இருக்க முடியும் ஒரு க்ரோ கிரேட் ஹியூமன் பீனாக இருக்க முடியும் ஸோ இன்றைக்கி நான் பார்க்குறேன் இது வந்து புது முகங்கள் எல்லோருமே ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க மாணிக்கம் சார் என்ன நல்லா தெரியும் அதோட ஒரு ஒரு உதாரணம் வந்து ஜான் சார் எல்லா யங்ஸ்டர்ஸை வந்து அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க அவங்க சப்போர்ட் பண்ண நிறைய பிஆர்ஓஸ் மேனேஜர்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க முடியுது இன்னைக்கு எல்லாரும் மீட் பண்ணேன் எல்லோருமே ஒரு ஃபேமிலியாக வந்துட்டு சப்போர்ட் இருக்காங்க அந்த மேடையில் உட்காந்துட்டு இருக்கிற ஆர் உதயகமா சார் பெரும்போது சார் பற்றி சொல்ல போனோன்னா எப்படி ஒரு ஏன்னா எவ்வளோ அக்கம்ப்ளிஷ் பண்ணியிருக்காங்க லைஃப்பில் ஆனால் ஒரு யங்ஸ்டர்ஸை வந்து சப்போர்ட் பண்ணணும் ஸோ இந்த ஒரு குரல் தான் எனக்கு மைண்டில் வந்தது இருக்கும் ஸோ இது இதுலேருந்து ஒரு இந்த ஈவெண்ட்லேருந்து எடுத்து போகிற ஒரே ஒரு விஷயம் வந்து எந்த உயரத்துக்கு போனாலும் மற்றவங்களுக்கு நீங்கள் வந்து உதவியாக இருக்கணும் ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஃப்ரெஷ் டீம் வந்து இந்த படத்தை வந்து பண்ணியிருக்காங்க ஸோ எல்லாருமே வர ஃப்ரெஷ் முகங்களை வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரிக்கும் ரொம்ப ஹெல்த்தியான விஷயம் என் சொசைட்டிக்கும் ரொம்ப ஹெல்தியான விஷயம் ஸோ தேங்க்யூ ஸோ மச் என்னை எப்படி சப்போர்ட் பண்ணிங்களோ ப்ரெஸ் என் மீடியா வேன் ஐ வாஸ் அ ஃப்ரெஷ் ஃபேஸாக வரும்போது என்னை இன்றைக்கி இங்கே நிற்க வச்சுருக்கீங்க அதே மாதிரி இந்த யங்ஸ்டர்ஸை வந்து கூட சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க் யூ ஸோ மச்